Hi friends, Surya Maari serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம பூங்குன்றம் வந்து நேராக பூஜையை வந்து தடுத்து நிறுத்தி, இங்கே பாருங்கள் சூர்யா, நாங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, தாராவோட டிஎன்ஏ ரிப்போர்ட் இதில் இருக்குது பாருங்க அப்படின்னதும், இங்கே பாருங்கள், நான் இவங்க தான் என் அம்மான்னு உறுதியாக நான் வந்து இப்போ தத்தெடுக்க போகிறேன், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் எந்த ஒரு ஆதாரத்தையும் நம்புறதுக்கு தயாராகவே இல்லை அப்படின்னதும் சூர்யா அவசரப்படாதீங்க, இங்கே பாருங்க ஹஸ்பண்ட் சார், முதல்ல நீங்கள் என்ன இதுன்னு பார்த்துட்டு முடிவெடுங்க. ஏற்கனவே தாராட்டி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண டைம் வந்து எடுத்த ரிப்போர்ட் இந்தா இருக்குது, அதே மாதிரி இவங்களோட சாம்பிள் எல்லாம் நாங்கள் டெஸ்ட் பண்ண ரிப்போர்ட்டும் இந்தா இருக்குது பாருங்க, ரெண்டு ரிப்போர்ட்டுமே ஒத்து போகுது அப்படின்னு சொன்னதோ சூர்யா வந்து ரிப்போர்ட்டை வந்து பார்க்குறாங்க. பார்த்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தாராவும் பார்க்குறாங்க, என்னப்பா சூர்யா இங்கே நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் எப்படிப்பா சாத்தியமாகும், இவங்க ரெண்டு பேரும் ஏதோ திட்டம் போடுறாங்க, இங்கே பாரு மாறி, உனக்கு சூர்யா என்ன அம்மாவா தத்தெடுக்கிறது பிடிக்கலன்னா சொல்லு, சத்தியமா நான் உங்க வழிக்கே வரமாட்டேன், வீட்டை விட்டு போயிடுறேன், அதுக்காக இப்படி பொய் ஆதாரம்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து எதுக்குமா என் பிள்ளைய வந்து ஏமாத்திட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, இங்க இருந்த கொஞ்ச நாள்லயே நான் சூர்யாவை என் சொந்த பிள்ளையா நினைக்க ஆரம்பிச்சிட்டேன், அதனால தயவு பண்ணி என் சூர்யாவை ஏமாத்துறத பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. இங்கே பாருப்பா சூர்யா, உன் ஃப்ரெண்டு பூங்குன்றத்துக்கும் உன் மனைவி மாரிக்கும் நான் உன் அம்மாவா வாரது சுத்தமாக பிடிக்கல, அதனால இவங்களுக்கு பிடிக்காதப்போ நீ என்ன தத்தெடுக்கிறது முறையும் கிடையாதுப்பா சூர்யா, நான் இந்த வீட்டை விட்டே போயிடுறேன் அப்படின்னதோ, அம்மா என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒரு ஆதாரம்னு நான் எப்படி மாதிரி நம்புறது, ஒரு வேளை பிடிக்காதால நீங்களே பொய் ஆதாரம் ரெடி பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு நம்ம சூர்யா சொன்னதோ, ஹஸ்பண்ட் சார் நீங்களா இப்படி எல்லாம் பேசுறீங்க, இங்க பாருங்க அப்படின்னா நான் உங்களை ஏமாத்துறேனா ஹஸ்பண்ட் சார், நான் உங்களுக்கு பொய் சொல்வேனா அப்படின்னு மாறி கேட்டதும் உடனே சூர்யா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அம்மா எனக்கு ஒரே குழப்பமா இருக்குமா அப்படின்னதும், இங்க பாருப்பா சூர்யா, இது யாரோ திட்டம் போட்டு நீ என்ன தத்தெடுக்க கூடாங்கிறதுக்காகத்தான் மாரி காதுலயே காது பூ சுத்திருக்காங்கப்பா, மாரி வந்து சரியா தான் பார்த்திருப்பா, ஆனா மாரியை ஏமாத்துறதுக்கு யாரோ திட்டம் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னுட்டு பூங்குன்றத்தை குத்தி காட்டி பேசினதோ உடனே சூர்யா வந்து இங்க பாருங்க பூங்குன்றம், இதெல்லாம் ஒரு ஆதாரம்னு என்னால நம்ப முடியாது, உள்ளால வேற யாராச்சும் வேலை பார்த்திருக்கலாம்ல அப்படின்னதும், இங்க பாருங்க சூர்யா, ஒருத்தங்க முட்டாளா இருக்கலாம், ஆனா இவ்வளோ அடி முட்டாளா யாரும் இருக்கவே கூடாது சூர்யா, இப்ப என்ன இது நாங்களா காசு கொடுத்து ரெடி பண்ணுன்னு சொல்ல வாரீங்களா அப்படின்னதும், அப்படியும் இருக்கலாம்ல அப்படின்னு சங்கரபாண்டி சொல்றாங்க. இங்க பாருங்க சூர்யா, இங்க பாருங்க ஹஸ்பண்ட் சார், இவ்வளவு காலமா சங்கரபாண்டி மாமா இவ்வளவு சோகமா இருந்தாரு, இப்போ தாராத்த வந்ததுக்கு அப்புறமா தான் இவ்வளவு உற்சாகமா இருக்காரு. இதுவே தாராத்த இடத்துல இன்னொருத்தங்களை தத்தெடுக்கிறதா இருந்தா சங்கரபாண்டி சித்தப்பா விருப்பப்பட்டிருக்க மாட்டாரு, ஆனா இவங்க தான் வரப்போறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எவ்வளவு ஆனந்தமா இருக்காரு, இதுல இருந்தே புரியலையா அவரு தாரா தெரிஞ்சுதான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காருங்கிற மாதிரி சொன்னதும் மாரி எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு மாரி, ஒன்று நம்பாம இருக்கவும் முடியல, அதே மாதிரி என் அம்மா தோட்டத்துல இருக்கிற இவங்களையும் நம்பாம இருக்க முடியல. இப்ப நான் என்னதான் மாதிரி பண்ணட்டும்? இங்க பாருங்க ஹஸ்பண்ட் சார், இப்போ இது வந்து பொய் என்ன சொல்றீங்க அப்படித்தானே? இங்க பாருங்க, எனக்கு ஒரு கொஞ்ச நாள் வந்து டைம் கொடுங்க ஹஸ்பண்ட் சார், இவங்க தாரா அத்தனை நிரூபிக்கிறேன். அதுக்கப்புறமா நீங்க கொடுத்த டைம் படி எங்களால இவங்க தாரா அத்தனை ப்ரூஃப் பண்ண முடியலன்னா நீங்க உங்க இஷ்டப்படி நீங்க அவங்கள உங்க அம்மாவா தத்தெடுக்கலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சூர்யா வந்து சரி மாறி நீ இவ்வளோ போராடுற, ஆனா ஒண்ணு மட்டும் சொல்ற மாதிரி கண்டிப்பா நீ இந்த சவால்ல தோத்து தான் போவ மாதிரி. இங்க பாருங்க ஹஸ்பண்ட் சார், இங்க தோக்குறமா ஜெயிக்கிறதுமாங்கிறது முக்கியம் கிடையாது. முதல்ல நீங்க வந்து அவங்கள நம்பக்கூடாது ஹஸ்பண்ட் சார். நீங்கள் எப்போவுமே முட்டாளாக இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்க இல்லை. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், எனக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே இவங்க தான் தாரான்னு நான் நிரூபித்து காமிக்கிறேன். ஒரு வேளை என்னால் நிரூபிக்க முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் நான் அதுக்கு தடையாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னதும் சரி மாரி நான் உனக்கு கொஞ்சம் காலம் டைம் தரேன், ஏன்னா உன்னோட திருப்திக்கும் அதுவும் உன்னோட விருப்பத்தோட தான் நான் கண்டிப்பாக அம்மாவை தத்தெடுக்க போகிறேன். அதனால நான் ஒரு மாத காலம் உனக்கு டைம் தரேன், அதுக்குள்ள நீ இவங்க என் அம்மா இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணி காமி. ஒரு வேளை அப்படி நடக்கலைன்னா கண்டிப்பா நான் இவங்களை என் அம்மாவா ஏத்துப்பேன், அதுல உனக்கு சம்மதமா அப்படின்னதும் சரி அப்படின்னு சொல்லி ஒரு வழியா வந்து தத்தெடுக்கிற பூஜையை வந்து தடுத்து நிப்பாட்டிட்டுருவாங்க நம்ம மாறி. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.